Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி Ven Pongal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பச்சரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி கூட சேர்க்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மிளகு, சீரகம், கல்லுப்பு, முந்திரி பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி. நம்மளுக்கு இவ்வளோ இஞ்சி தேவையில்லை, கால் துண்டு இஞ்சி போதும். அதை நம்ம தோல் சீவி நல்லா வந்து தட்டி வச்சுக்கலாம் பொடியை. இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து நான் இன்றைக்கி குக்கரில் தான் பண்ணுறேன். ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்து மிதமான சூட்டில் வந்து நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து அதோட ஸ்மெல் வரும். அப்படி அதோட ஸ்மெல், பருப்பு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதிலே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டம்ளர் அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 1.25 கப்பை கரெக்டாக எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் 1.25 கப்புக்கு நீங்கள் வந்து 4 டம்ளர் வந்து தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த அளவு ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொங்கல் வந்து குழஞ்சும் வரும், அதே சமயம் தண்ணியும் அதிகமாகாமல் இருக்கும். அதே போல் குக்கரும் வந்து அடி பிடிக்காமையும் இருக்கும். நான் இப்போ வந்து தண்ணி வந்து 4 டம்ளர் அளந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். நான் வந்து எப்பயுமே ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் வைப்பேன், எனக்கு நல்லா வெந்துடும். நீங்கள் உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெஷர் அடங்கிட்ட உடனே நான் திறந்து பார்த்தேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பொங்கல் வந்து குழைவாகவும் இருக்குது, அடியும் பிடிக்கல, அதே சமயம் தண்ணியும் மீதமும் ஆகலை. இந்த மாதிரி இருக்கும். இப்படி சாப்பிட்டா தான் பொங்கல் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ தாளிப்புக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு வாணல் வச்சுட்டு அதில் நான் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் நெய் அதிகமாக தான் ஊற்றுவேன், ஏன்னா நெய் நிறையா இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ நெய் நல்லா சூடான பிறகு இதில் இஞ்சி தட்டி வச்சிருந்த இஞ்சியை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பொரிஞ்ச பிறகு இதிலே நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு பொரிஞ்ச பிறகு இதிலே நம்ம சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணணும். முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பும் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கு தீஞ்சிடக்கூடாது. ஓரளவு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்த உடனேவே இதில் கருவேப்பிலை போட்டுடணும். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொங்கலில் சேர்த்துடலாம். பொங்கலில் சேர்த்துட்டு இதை நம்ம அப்படியே இறக்கிட வேணாம். இதை ஒரு டைம் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நெய்யோட டேஸ்ட் வந்து உள்ளெல்லாம் இறங்கும். நம்ம வெறுமனே கிண்டி விட்டால் அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் பொங்கல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கோவில் பொங்கல் அளவுக்கு இருக்கும். நம்ம தாளிப்பை கொட்டிட்டு ஸ்டவ்வை ஆனில் வச்சுட்டே இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடணும். அப்போ தான் வந்து அந்த நெய்யோட டேஸ்ட் எல்லா இடத்துக்கும் போகும். ஒரு நிமிஷம் இதை நல்லா கிண்டி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்துச்சு, உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.